ஹரி ஓம். ஓம் ஸ்வயம்புவே நமஹ. இது 37வது மந்திரத்தினுடைய சப்தம். ஸ்வயம்பு என்றால் ஸ்வயம் ஏவ பவதி, தான் தானாகவே உண்டாகி இருக்கக்கூடியவர். தன்னுடைய தோற்றத்திற்காகவும் தன்னுடைய இருப்புத்தன்மைக்காகவும் எதையும் அவர் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை. உலகத்திலே நீங்கள் எந்த ஒரு பொருளை எடுத்து ஆராய்ந்து பார்த்தாலும் அதற்கு மூல காரணம் என்று ஒன்று தேவைப்படுகிறது. மூல காரணம், பானைக்கு மூல காரணம் மண். பானையாக வருவதற்கு காரணம் அதை செய்யக்கூடிய குயவன். உலகத்திலே நீங்கள் எதை எடுத்து பார்த்தாலும் ஒன்று தோன்ற வேண்டுமானால் அதற்கு ஒரு நிமித்த காரணம், உபாதான காரணம் என்று இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது. இறைவன் இங்கே ஸ்வயம்புவாக இருக்கிறார். ஸ்வயம் பவதி, தானாகவே இருந்து கொண்டு தான் தன்னைத்தானே யாரொருத்தனுடைய துணையும் இல்லாமல் உத்பவித்துக் கொண்டிருக்கின்றாரோ அவர் பெயர் ஸ்வயம்பூ. ஏன் இதை இங்கே சொல்ல வேண்டும், என்ன அவசியம் வந்தது என்றால், எது ஒன்று தானாகவே எதையும் சார்ந்து இராமல் உத்பவித்துக் கொண்டிருக்கின்றதோ அது எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. சத் ஸ்வரூபமாக, சித் ஸ்வரூபமாக, ஆனந்த ஸ்வரூபமாக. அதை அறிவதற்காக இந்த சப்தம் இங்கே பயன்படுத்தப்படுகிறது. ஹரி ஓம்.